நான் லைவ் வந்திருக்கிறது வந்து செவ்வாய்க்கிழமை இந்த விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. செவ்வாய்க்கிழமை நம்ம முருகருக்கு நிறைய வழிபாடு பண்ணுவோம். ஸோ அதுல நான் எப்படி முருகருக்கு வழிபாடு பண்றேன் அப்படின்றத சின்ன தகவலா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். செவ்வாய்க்கிழமை எந்த விஷயமே ஸ்டார்ட் பண்ணாதீங்க, புதன்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது. நீங்க செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள், நம்ம எது செய்யறதா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை நல்லபடியா ஸ்டார்ட் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த திருமண தடை, குழந்தை பாக்கியம், அது எல்லாத்துக்குமே நம்மள முருகரை தான் வழிபட சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிள்ங்க. அதாவது நம்ம வீடு வாங்கணும், நம்ம நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் அதிகமா இருக்கு அப்படின்னாலும் நம்ம முருகரை தான் வேண்டிக்கிறோம். தமிழ் கடவுள்னாலே அதிகமா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது முருகர் தான். முருகரை வந்து இப்ப கும்பிடாதவங்களே இல்லை. எல்லாருடைய ஸ்டேட்டஸ்லயும் பாத்தீங்கன்னா காலையில எழுந்ததுமே நம்ம முருகரோட முகத்துலதான் முழிக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டஸே முருகரோட போட்டோ, முருகருடைய பாட்டு அந்த மாதிரிதான் வைப்பாங்க. எல்லாருமே இப்பெல்லாம் பண்றாங்க. செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லைன்னா சஷ்டில, ஒரு ஒரு சஷ்டிலையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுறாங்க. ஏன்னா பூமிக்காரகன், அதாவது முருகருக்கு நிறைய பேர் இருக்கு. அவர் வந்து அறுபடை வீட்டுல இருக்காரு, நிறைய பேர் வச்சிருக்காரு. அவருக்கு வந்து பூமிக்காரகன்ற பேரும் இருக்கு. ஏன்னா பூமி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் நமக்கு இருக்கு, தடங்கள் நிறைய நிலம் வந்து இப்ப நம்ம ரிஜிஸ்டர் பண்றோம் கொள்றோம், எல்லாத்துலயுமே தடங்கள் பிரச்சனை வருதுன்னா அந்த தடங்கல்களுக்கு வந்து முருகரை வேண்டிக்கும் போது அதெல்லாம் சரியாயிடும்வாங்க. நம்ம வந்து ஒண்ணுமே இல்லைங்க, ஆறு வாரம் வெற்றிலை தீபம் போட்டு எல்லாரும் இப்ப வழிபடுறாங்க, பாத்திருக்கீங்க. ஆறு விளக்குமே இப்ப இருக்கு. மோஸ்ட்லி அகல் விளக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் சிறந்ததுன்னு நான் சொல்லுவேன். நம்மளால ரொம்ப காசு கொடுத்து நம்ம பித்தளை விளக்கு வாங்கி ஏத்த முடியலனா கூட அட்லீஸ்ட் ஒரு அகல் விளக்கு ஏத்தலாம். ஆறு வெத்தலை எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஆறு வெத்தலைக்குமே நம்ம பொட்டு வைக்கணும். அதாவது நுனியில வந்து பொட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. எப்பவுமே காம்புல வந்து மூதேவி வாசம் செய்வாள், மூதேவி வந்து காம்புல வாசம் செய்வாள்னு சொல்லுவாங்க. அதனால நுனியில வந்து மஞ்சள் குங்குமம், இதை வந்து நம்ம லேடிஸ் தான் செய்யணும்னு இல்லை, நீங்க ஜென்ஸ் கூட செய்யலாம். ரொம்ப கடன் பிரச்சனையா இருக்கு, காசு பிரச்சனையா இருக்கு, அதாவது லேண்ட் வாங்க முடியல, நமக்கும் ஒரு லேண்ட் வாங்கணும், அந்த மாதிரி நிறைய சும்மா சின்ன பிரச்சனையா இருக்குன்னா நீங்க முருகர் கோயிலுக்கு போயிட்டு ஆறு வாரம் நீங்க வெத்தலை தீபம் போடலாம். அங்கேயே வெத்தலை வந்து வெளியவே விற்பாங்க. எல்லா கோயில் வாசல்லையுமே விளக்கு, நெய் விளக்கும் விற்கிறாங்க, வெத்தலையும் விளக்கு விற்கிறாங்க. வெத்தலையை வாங்கிட்டு நீங்க மஞ்சளும் குங்குமமும் அது முனையில வச்சுட்டு ஆறு விளக்க சுத்தி ரவுண்டா வச்சுட்டு அந்த முனைப்பகுதி வந்து வெளி சைடு தெரியற மாதிரி இருக்கணும். அது நடுவுல நீங்க ஒரு விளக்கு வச்சா ஏத்தலாம். இல்ல உங்களுக்கு வசதி இருக்குன்னா நீங்க ஆறு விளக்கு வாங்கி நெய் விட்டு ஏத்தி வைக்கலாம். நம்மளுடைய வசதியை பொறுத்து தான் கடவுள் வந்து எதையுமே வந்து அவரா வந்து வாய் விட்டு கேட்க மாட்டாரு. நீங்களா விருப்பப்பட்டு செய்யறதுதான். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வேண்டிக்கிட்டாலே போதும். ஆனா முருகரை வேண்டிக்கிட்டா கண்டிப்பா செய்வாரு. நான் வந்து ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்றேன்னா கண்டிப்பா அதுல நான் பலன் அடைஞ்சா மட்டும்தான் நான் மத்தவங்களுக்கு சொல்லணும்னு நினைப்பேன். முருகரை கும்பிட்டாலே போதுங்க. முருகரை மனசால நினைச்சாலே போதுங்க. நீங்க வெத்தலை தீபம்லாம் போடவே வேணாம். முருகா எனக்கு நீ மட்டும்தான் தோண, அப்படின்னு நீங்க நினைச்சாலே, அவரை நினைச்சாலே பலன் அதிகம்னு நிறைய பாட்டுல எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அவரை யாரெல்லாம் மனசால நீங்க நினைச்சு பாருங்க. நான் இன்னைக்கு இந்த வீடியோல உங்ககிட்ட இதை ஷேர் பண்றேன்னா அதுவுமே முருகருடைய ஒரு இதுவா கூட இருக்கலாம், அருளா கூட இருக்கலாம்னு நினைச்சுக்கோங்களேன். ஸோ முருகரை நிறைய பேருக்கு பிடிக்கும். நீங்க வந்து இது போல வெத்திலை தீபம் வந்து ஆறு வாரம் மட்டும் போடுங்க. ஆறு வாரம் போட்டு வழிபட்டு பாருங்க, அதுல உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும். ஏன்னா கண்டினியூஸா சிலரால போட முடியாது. ஆனா ஆறு வாரம் யாரெல்லாம் தொடர்ந்து போடுறாங்களோ அவங்க ஜெயிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்க ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த அளவுக்கு ஆஹ் அந்த தடங்கள் இல்லாம ஒரு விஷயத்த நம்ம செய்யறோம் பாத்தீங்களா. எப்பவுமே எந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரு தடங்கள் நம்மளை சுத்தி கண்டிப்பா வரும். ஹை ஆனா நீங்க தடங்கள் இல்லாம ட்ரை பண்ணுங்களேன், அந்த விஷயத்துல உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். ஆறு வாரம் போட்டு பாருங்க. அதுக்கப்புறமும் என்னடா ஆறு வாரம் வெத்தலை தீபம் போட சொன்னாங்க, போட்டோம், எதுவுமே கிடைக்கலன்னா கண்டிப்பா மாற்றம் நடந்திருக்கும். ஆனா அது உங்களுக்கு வந்து லேட்டா தான் தெரியும். எதையுமே நம்ம பண்ணிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அப்பதான் அதுக்கான பலன் கிடைக்கும். உடனே வந்து எதையுமே சக்சஸ வந்து எதிர்பார்க்கவே கூடாது. கண்டிப்பா அதுக்கான நேரம் காலம் இருக்குல்ல, எதுவுமே உடனே நடந்துராது. பல தடங்களை தாண்டி ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்கணும்னா கண்டிப்பா அதுக்கான நேரம் காலம் இதெல்லாம் இருக்குது. ஏன் நம்ம வெளியே போகும்போது இந்த யமகண்ட ராகுகாலம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் போறோம். ஒரு நல்ல விஷயம் செய்யறோம்னா கூட அந்த நேரம் காலம் பார்த்து தானே செய்யறோம். அதே போலதான் நமக்கு வாழ்க்கையில நமக்கு எது ஒரு சக்சஸ் நடக்கணும்னாலும் நீங்க நேரம் காலம் பொறுத்து எல்லாமே அமையும். அதே போல ஒரு முருகர் கோயில் நிறைய இடத்துல இருக்கு. நீங்க உங்க வேண்டுதலை வந்து இப்ப முருகர் கிட்ட வைக்கிறீங்கன்னா ஒரு ஒரு கோயிலா போயிட்டு அவர்கிட்ட நம்ம வேண்டுதலை வச்சு வேண்டிக்கலாம். அதாவது நிறைய நம்ம சரௌண்டிங் நிறைய முருகர் கோயில் இருக்கு. உங்க வீட்டு பக்கத்துலயே கூட உங்களுக்கே தெரியாம சின்ன சின்னதா கோயில்லாம் இருக்கும். ஸோ ஒரு ஒரு வாரம் வந்து நம்ம வேண்டுதல் வச்சு ஒரு ஒரு முருகர் கோயில்ல போயிட்டு அவரை பார்க்கலாம். சஷ்டி நாட்கள்ல ஒண்ணுமே இல்லைங்க, ரெண்டே ரெண்டு பால் பாக்கெட் மட்டும்தான். அதாவது நம்ம தெரிஞ்சும் தெரியாம செஞ்ச கர்ம வினை பாவங்கள்லாம் இருக்கும். அதுக்கு வந்து பிராயச்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா பால் அபிஷேகம் தான். நீங்க கோவிலுக்கு வந்து பால் வாங்கி கொடுத்து அங்க அபிஷேகம் பண்றாங்க பாத்தீங்களா, அவ்வளவு புண்ணியம்னு சொல்லுவாங்க. நான் வந்து எனக்கு எப்பெல்லாம் வந்து அஹ் போகணும்னு தோணுதோ அப்ப நான் போகும்போது நாளைக்கு வந்து அபிஷேகம் இருக்கு, இப்ப சனி பிரதோஷம்னா முன்னாடி நாளே கோயிலுக்கு போயிட்டு நம்மளால முடிஞ்சது இளநீ பால் அந்த மாதிரி அபிஷேக பொருட்கள் வாங்கி தரலாம். அது ரொம்ப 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 நல்லது. அதுவும் கடவுளுக்காக நீங்க அர்ப்பணிக்கும் போது அதுல உங்களுக்கு வந்து உங்களுக்கே தெரியாத ஒரு புண்ணியத்தை நீங்க சேர்த்து வைக்கிறீங்கன்னு தான் நான் சொல்லுவேனே. இது வந்து கோவில் ஐயர் சொன்னாரு, நாளைக்கு வந்து இந்த மாதிரி பிரதோஷம் இருக்கு, நீங்க ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க செய்யலாமா அப்படின்னு சொல்லுவாரு. யாரெல்லாம் நம்ம ஐயர்கிட்ட நல்லா பழகுறோம் பேசுறோமோ அவங்களே சில விஷயத்த நமக்கு சொல்லுவாங்க. நீ இந்த மாதிரி தேய்பிறை அஷ்டமியில வந்து பைரவருக்கு விளக்கு போடுமா தேங்கால, இந்த கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு நீங்கும் அப்படின்னு நீங்க கோயிலுக்கு போகும்போது அவங்களே சொல்லுவாங்க. ஒரு சில ஃபாலோ அப்ப நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும்னு வைங்களேன், அதுல இருக்கிற துன்பத்துல இருந்து நம்ம கொஞ்சம் விலகிக்கலாம். நம்ம ஃபாலோ பண்ணாம கடவுளை மனசால நினைக்கிறது ஒரு இதுனாலும் கோயில போய் சுத்திட்டு வரலாம். ஏன்னா நம்ம வந்து ரோட்ல போறோம் வரோம், எதையோ தாண்டுவோம், இல்ல மெரிச்சிருவோம், ஏதாவது சுத்தி போட்டிருப்பாங்க, இல்ல நமக்கு தெரியாத ஏதோ ஒண்ணு தீவினை வந்து ஏதோ ஒண்ணு வந்துரும், நம்ம பின்னாடி நம்மள கேட்காமலே வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நம்மளை வந்து இக்கட்டான சூழ்நிலைக்கு கொண்டு போகும். இந்த மாதிரி அதாவது நம்ம தெரியாம மிதிக்கிறோம் பாத்தீங்களா, அதெல்லாம் கூட நமக்கு வந்து உடல் உபாதைகள் ஏற்படும். நமக்கு தெரியாது எதனால நமக்கு உடம்பு ஒரு மாதிரி டல்லா ஃபீல் ஆகுறோம், நம்ம வந்து எரிச்சலாவே இருக்கோம், வீட்டுல இருக்கவங்க கிட்ட சண்டை வந்துட்டே இருக்கு, பிரச்சனை வந்துட்டே இருக்கு, ஏன்னு நமக்கு தெரியாது. ஆனா இது எல்லாத்துக்குமே பவர்ஃபுல் பாத்தீங்கன்னா முருகரை சொல்லுவாங்க. அவருக்கு வந்து இந்த துஷ்ட சக்திகளுடைய பவர் எடுக்கிற சக்தி அவர்கிட்டதான் இருக்கு. நம்ம எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் ஆஞ்சநேயர் எப்படி நமக்கு வந்து பலசாலியாவும் தைரியசாலியாவும் நமக்கு எல்லாமே பண்ணுவாரோ அதே மாதிரிதான் முருகர் வந்து இந்த துஷ்ட சக்திக்கெல்லாம் வந்து இந்த கந்த சஷ்டி கவசம் போட்டாலே போதும், நம்ம வீட்டுக்கே அது அண்டாதுன்னு சொல்லுவாங்க, கண் திருஷ்டி எடுக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம தெரியாம வந்து எதையாவது மெரிச்சிட்டு வந்துட்டா கூட அந்த கெட்ட சக்தி வந்து நம்மளை வந்து ஆளுமை பண்ணும், ஏதாவது ஒரு தடங்கள் கொடுக்கும், எந்த விஷயமும் செய்ய முடியாது, கையில காசு இருக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும், யார் ரூபத்துல வருதுன்னே தெரியாது. இந்த எல்லா தடங்களுக்கும் வாரத்துல ஒரு நாள் போயிட்டு நீங்க முருகரை பார்த்துட்டு வரலாம், கும்பிட்டுட்டு வரலாம். அட்லீஸ்ட் வீட்லயே விளக்கு போட்டு சாமி கும்பிடலாம். முடியாதவங்க கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிடுங்க. ஹாய் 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 எல்லாருக்கும் ஹாய் ஹாய்ப்பா, குட் ஆஃப்டர்நூன். ஆஹ் நான் வந்து அனுபவபூர்வமா நான் முருகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறேன்னா பெருசாலாம் நான் வேண்டிக்க மாட்டேன், ஏன்னா நான் மறந்துடுவேன். அதனால சின்ன சின்னதா வேண்டுதல் வச்சுப்பேன். அப்பப்ப எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னு வைங்களேன், ஒரு ஆறு வாரம் தொடர்ந்து வெற்றிலை தீபம் போடுவேன். இதுதான் நான் மறக்காம செய்யற வேண்டுதல். வேற ஏதாவதுன்னா நான் போயிட்டு வேண்டிக்கிட்டு பால் அபிஷேகம்லாம் பண்ண மாட்டேங்க. அதே போல நான் எனக்கு எப்பெல்லாம் வந்து கோயிலுக்கு போறேன், நாளைக்கு வந்து சஷ்டியா, ஓகே முருகருக்கு நம்ம பால் பாக்கெட் வாங்கி கொடுத்துட்டு வரலாம், காலையில அபிஷேகம் பார்க்க நம்மளால வர முடியலன்னா கூட பரவாயில்ல, அந்த பால் அவர் மேல போகுதுல்ல, அதுவே பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி கொடுத்துட்டு வந்துருவேன். அதே மாதிரிதான் சிவனுக்கும் போவேன். நாளைக்கு வந்து இதை போல கோயில்ல விசேஷம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா போயிட்டு பால் பாக்கெட் வாங்கி கொடுத்துட்டு வருவோம். மஞ்சள் குங்குமம் அதுவும் நான் சேர்த்து வாங்கி கொடுத்துட்டு வருவேன். ஸோ இப்படிதான் வந்து நம்ம வந்து சில புண்ணிய காரியங்களை நமக்கு டைம் இருக்கும் போது செய்யணும்னு சொல்றேன். நம்ம ஆயிரம் பிஸியா இருப்போம், வேலையே நமக்கு நிறைய இருக்கும். ஆனா அந்த வேலையோட பிஸியில வந்து கடவுளை மறந்துடக்கூடாது இல்லையா? நமக்கு எல்லா விஷயத்துலயும் உறுதுணையா இருக்கிறதே அந்த கடவுள் தான். சோ அவருக்காக நமக்கு சின்னதா போயிட்டு அவரை நினைக்கிறியா இல்லையான்னு அவரே யோசிப்பாரு. உனக்கு இவ்வளோ தந்தை என்ன நீ நினைக்க மாட்ற அப்படின்னுவாரு. அதனால போய் சும்மா கோயிலை எட்டி பார்த்துட்டு ஒரு சுத்து சுத்திட்டு நம்மளால முடிஞ்சதுதான் நம்ம செய்ய போறோம். நம்மள யாரும் வந்து நீ இதை செஞ்சுதான் ஆகணும்னு சொல்ல மாட்டாங்க, விருப்பப்பட்டு நம்ம செய்யலாம். சோ அது போல சொல்ல வரேன். நீங்க செவ்வாய்க்கிழமை இந்த விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் நீங்க நடக்கணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா முருகர் கிட்ட போய் கேட்டு பாருங்க. அவர் மட்டும் செய்யாம விட மாட்டாரு. ஆனா உங்களை நிறைய சோதிப்பாருதான். நிறைய பேர் சொல்லுவாங்க முருகரை கும்பிட்டா ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப சோதிக்கிறாரு எங்களை அப்படின்வாங்க.
எந்த அளவுக்கு நீங்க தைரியசாலி, நீங்க எந்த அளவுக்கு ஃபேஸ் பண்ணுவீங்கன்றத ஒரு டெஸ்ட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்டை கொடுப்பாரு. நான்லாம் இதை நிறைய பார்த்துட்டேன். நான்லாம் கடவுளை திட்டு திட்டுன்னு திட்டுவேன், கும்பிடவே மாட்டேன், கோயிலை பார்த்தா திரும்பின்னு போவேன். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இன்னைக்கு நான் வந்து பேசுறேன்னு வைங்களேன், அப்ப அவ்வளோ விஷயம் நடந்தது. இப்ப இந்த நான் கேட்க நான் கேட்ட அடுத்த நொடியே ஒரு விஷயம் எனக்கு கிடைக்குதுன்னு வைங்களேன், அது யாராலன்னா கண்டிப்பா நான் கும்பிட்ற முருகராலதான். நான் இன்னைக்கு மனசால நினைப்பேன், நாளைக்கு அது எனக்கு நடந்துரும். என்னடா நமக்கே அதிசயமா தெரியும், என்னடா இது உண்மையிலே நடந்துருச்சு, ரொம்ப அதிசயமா இருக்கே, நம்ம கும்பிட்ட கடவுள் தான் நம்ம கொடுத்துட்டாரு அப்படின்ற மனசுதான் எனக்கு எப்பவுமே சொல்லுமே. ஆனா நான் ஒரு காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுமே, அப்பெல்லாம் வந்து அந்த கடவுள் உதவவே இல்லையே அப்படின்னு நம்மளாம் நினைப்போம். எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமா தூக்கி போட்டுறவே கூடாது. ஏன்னா எல்லாத்துக்குமே பலன் உண்டு. நீங்க நல்லது தானே செய்றீங்க, நீங்க செய்யற ஒரு ஒரு நல்லதுக்கும் நல்ல வினைகள் நல்ல பலன்கள் கண்டிப்பா அமையும். இதே நீங்க தப்பு செஞ்சா மட்டும்தான் அதுக்காக பயப்படணும். நான் இன்னைக்கு இந்த தப்பை பண்ணிட்டேன், இதனால எனக்கு என்ன விளைவு ஏற்படுமோ தெரியலையே, அப்படி இந்த தப்புக்கு நான் என்ன பிராயச்சித்தம் பண்ண போறேன்னு தெரியலையேன்னு பயப்படுவோம். ஆனா நீ நம்ம செய்யற நல்லது என்னைக்குமே நம்ம ஃபேமிலிக்கு நல்லதாவே அமையும். ஸோ இன்னைக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பா எல்லாருமே முருகர் அருள் எல்லாருக்குமே இருக்கும். அதனால கண்டிப்பா வந்து யூஸ்ஃபுல்லான விஷயத்த தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வெற்றியை நோக்கி பயணம் செய்யும் போது வெற்றிலை தீபம் போட்டு வழிபட்டுட்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகு, அதாவது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிற விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நம்புறேன். எனக்கு இப்ப லைவ்ல வந்து என் கூட சேட் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. நான் நல்ல விஷயத்துக்காக ஷேர் பண்ணிக்கணும்னு நினைப்பேன். Bye friends, thank you. Next ஒரு நல்ல டாபிக்ல, நல்ல கண்டென்ட்ல, நல்ல யூஸ்ஃபுல்லான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். இன்னைக்கு முருகரோட அருள், முருகரை பத்தி நான் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு எப்பவுமே என் அப்பனாவே முருகர் என் கூடவே இருப்பாரு, உங்களுக்கும் அவர் கூடவே இருப்பாரு. பாய்.